Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். பார்த்தீங்கன்னா காலைல டீ குடிக்கிறோம். ஆனால் டீ ஊற்றினோம், அந்த மாவு வந்து நமக்கு செட் ஆகலை. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. என்ன செய்ய, குடிச்சு தானே ஆகணும். நம்ம ஊரில் எங்கர் குடிக்கிற மாதிரி இல்லை. இங்கே வந்து அலி போனி வந்து முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் மாவு போட்டு ஊற்றினோம், அது செட் ஆகலை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்னு கேட்டால் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. 5 o'clockலாம் இன்னுமே எழும்பணும். இப்போ அதான் செஞ்சிட்ருக்கோம். நம்ம முடிஞ்சதுலேருந்து என்னென்னா முக்கியமான விஷயம் ஒன்று, நம்ம வந்து ஊர்ல எல்லாம் யாருக்குமே பயப்படாமல் வீட்டில் உள்ளவங்க ஒன்று சொன்னால் நம்ம ரெண்டு சொல்லுவோம். இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லை. இவங்க என்ன தான் சொன்னாலும் நம்ம என்ன தான் சொன்னாலும் நம்ம இவங்களுக்கு கீழே தான். அங்கேருந்து அடித்து அனுப்புவாங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு அப்படி வீடு கிடைக்கும் இப்படி வீடு கிடைக்கும்னு. இங்கே வந்து அதே மாதிரி இருப்பாங்க. 2 வருஷம் முடியத்தட்டியும் நல்லாவே இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் 2 வருஷம் முடிஞ்சு ஒரு வீட்டில் இருந்துட்டோம்னா, எல்லா வீடும் அப்படி இல்லை, ஒரு சில வீடு ரொம்பவே டார்ச்சர் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன செஞ்சாலும் அது சரியில்லைம்பாங்க. என்ன சொன்னாலும் இல்லை நீ சொல்கிறது பிழ, நாங்கள் சொல்கிறது தான் சரி அப்படிம்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு அடிமையாக போயிடுவோம். இன்னொன்று என்னென்னா, என்ன தான் அவங்க பேசினாலும் என்ன சொல்கிறது, என்ன தான் நம்ம உண்மையாக இருந்தாலும் இல்லை நீங்கள் வந்து உண்மையாக இல்லை, நாங்கள் தான் உண்மையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. ரொம்பவே சோகமாக இருக்கும். நம்ம வீட்டில் அம்மாவோ அப்பாவோ நம்ம பிள்ளைங்கள நம்மளை எதுவுமே சொல்லிவிட்டா நமக்கு சரியான கோவம் வரும். ஆனால் இங்கே வந்து ஒரு பொட்டிக்குள்ளே அடங்கி கிடக்கிற பாம்பு மாதிரி நம்ம இந்த ஊர்லேருந்து நம்ம தாய்நாட்டுக்கு போகிற வரைக்கும் சைலண்டாக இருக்கணும். என்னது சைலண்ட், ரொம்ப சைலண்ட் தான் முக்கியம். அதனால் முடிஞ்சளவு 2 வருஷம் முடிஞ்சோடனே ஊருக்கு போக பார்க்கணும். அப்படி இல்லையா என்ன சொல்கிறது, வெளிநாட்டுக்கே வரக்கூடாது. கஷ்டத்தினால தான் வெளிநாட்டுக்கு வர்றோம். இருந்தாலும் இங்கே வந்து அந்த 2 வருஷம் முடியத்துட்டி நம்மளை நல்லா வச்சுருப்பாங்க.
எல்லா வீடும் இல்லை, ஒரு சில வீடு மட்டும்தான். அதுக்கு பிறகு அவங்க வீட்டு விளையாட்டை அவங்க காமிச்சிருவாங்க. ஏன்டா இருக்கிறோம் அப்படிங்கிற நிலமைக்கெல்லாம் வந்துடுவோம். என்ன செய்ய, நம்ம வீட்டு கஷ்டம், பிள்ளைகள், அதனால் நம்ம இங்கே இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.